நண்பர்களே, கிராம ஊராட்சி செயலாளர். ஸோ நிறைய பேர் வந்து உங்களுடைய இன்டர்வியூக்கான கால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ டவுன்லோட் பண்ணல அப்படின்னா டவுன்லோட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கேள்வி உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன எழும் அப்படின்னா, நான் வந்து ஒரு 450 460 எடுத்திருந்தேன், ஒரு சில பேர் 470 எடுத்திருந்தேன், எனக்கு ஏன் கிடைக்கல அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு முன்னால் எழும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மட்டும் தான் எடுக்கிறாங்க. ஸோ உங்கள் மாவட்டத்தில் 480 எடுத்தவங்க, 480க்கு மேலே எடுத்தவங்க நிறையா இருக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த 400க்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா 450, 460, 470 அந்த மாதிரி தான் போயிருக்கு. அதுல வந்து தமிழ் வழியில வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கட் ஆஃப் குறைஞ்சிருக்கும். அதே போல ஆதரவற்ற விதவை யார் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கட் ஆஃப் குறைஞ்சிருக்கும். அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா, அதுல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து 400க்கு மேல ஹை மார்க் எடுத்திருக்காங்க பொறுத்து வந்து கட் ஆஃப் வந்து இந்த மாதிரி வேரியா இருக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையிலையும் கம்யூனிட்டி வைஸாகவும் அப்புறம் வந்து ப்ரியாரிட்டி கேட்டகரி அடிப்படையில் தான் இந்த வந்து இன்டர்வியூக்கு வந்து கொடுத்து அழைச்சிருக்காங்க உங்களை, ஓகேவா? ஸோ அதனால வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. அவங்க நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கான காரணத்தை சொல்லிங்க. ஏன்னா எதனால நம்ம செலக்ட் ஆகலை அப்படிங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து நீங்க இப்போ செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1:5, அது ஒரு போஸ்ட்டுக்கு 5 பேர் வீதமோ இல்லை ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேர் வீதமோ உங்களை அழைச்சிருக்கலாம், ஓகேவா? அப்போ வந்து 5 பேர்த்துல ஒரு ஆளுக்கு வந்து வேலை கிடைக்க போகுது. ஸோ 5 பேர்த்துல ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்க போகுது, அது கன்ஃபார்ம். ஸோ இந்த வேலையை வாங்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, அப்ப நீங்க வந்து 10ஆம் மதிப்பெண் அடிப்படையில்னு சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் இன்றைக்கு ஒரு 15 மார்க், உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணை 85% கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? 85 + 15 மொத்தம் 100. அப்ப இந்த 15 மார்க்கு தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்குது, நேர்முக தேர்வு. ஸோ இந்த நேர்முக தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நேர்முக தேர்வுக்கு முன்னாடி என்ன நடக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்கும். அந்த சான்றிதழ் சரிபார்ப்புல நீங்க வந்து அப்ளிகேஷன் என்னென்ன சொல்லியிருக்கீங்களோ அதற்கான ஒரிஜினல் டாக்குமெண்ட், கல்வி தகுதி, சாதி சான்றிதழ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ID proof, address proof, so இதெல்லாம் வந்து உங்களுடைய கல்வி தகுதி எதை சொல்லியிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்க கொண்டு போகலாம். ஸோ நேரு நீங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ நான் எக்ஸ்ட்ரா வந்து டிரைவிங் லைசன்ஸ் 4 வீலர் வச்சிருக்கேன், 2 வீலர் வச்சிருக்கேன், அதை கொண்டு போனால் கொண்டு போகலாம். நான் எக்ஸ்ட்ரா வந்து டைப்பிங் முடிச்சிருக்கேன், அதை கொண்டு போகலாமான்னா கொண்டு போகலாம். நான் எம்ப்ளாய்மெண்ட்ல ப்ராப்பராக ரினியூவல் பண்ணிட்டு வரேன், அந்த எம்ப்ளாய்மெண்ட் அட்டையை கொண்டு போகலாமான்னா கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீ எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தாலும் அதுவும் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கொண்டு போகலாம். அதுக்கு ஒரு மார்க் 2 மார்க் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு முடிஞ்சது. அப்புறம் நேர்முக தேர்வு. ஸோ நேர்முக தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய பிஹேவியர் செக் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து டே டு டே நாலேஜ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணலாம். அப்ப அந்த 15 மார்க்குக்கு தான் இந்த நேர்முக தேர்வு நடைபெறுவது. அதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் சிறப்பா பேசுனீங்க, பதில் சொன்னீங்கனாலே நீங்க வந்து நீங்களும் கிராம ஊராட்சி செயலராக பணிபுரியதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ வந்து இந்த நேர்முகத்து இது வரைக்கும் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த நேர்முக தேர்வுக்கு கொஞ்சம் நீங்க மெனக்கெடல் பண்ணணும். அது மெனக்கெடல் பண்ணணும்னா என்ன அப்படின்னா, நமக்கு இன்னைக்கு தேதி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வர்ற 12ஆம் தேதி எக்ஸாம், சரி, இன்னும் ஒரு 4-5 நாட்கள் தான் இருக்கு. இப்போ 12ஆம் தேதி எக்ஸாம் அப்படின்னா நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை எக்ஸாம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து 2 நாள் இருக்கு. ஓரளவு நீங்க வந்து எது கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு போங்க, தமிழக அரசின் திட்டங்களை படிச்சுட்டு போங்க. அப்புறம் வந்து கிராம அளவுல வந்து கிராமத்துல வந்து என்னென்ன central government state government scheme வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அப்புறம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வந்து எதன் மூலமா ஃபண்டு வருது, ஸோ சரிங்களா, இந்த மாதிரி வந்து கிராமப்புற அளவுல செயல்படுற திட்டங்களை கொஞ்சம் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுட்டு போறது நல்லா இருக்கும். முதல்ல வந்து உங்கள்கிட்ட கேட்க போறது செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், அதாவது உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்ப செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல உங்க பேர் சொல்லணும், நான் எங்கிருந்து வரேன், என்ன படிச்சிருக்கீங்க, ஏற்கனவே வேலை பார்த்த முன் அனுபவம் உண்டுன்னா அதை சொல்லுங்க, உங்க அம்மா அப்பா, அப்புறம் வந்து நீங்க திருமணம் ஆகணவர்னா அதை பத்தி கணவரோ இல்ல மனைவியோ அவங்க என்ன பண்றாங்க, பசங்கன்னா அவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாவது செல்ஃப் இன்ட்ரடக்ஷனை தங்கு தடையின்றி திக்கல் இல்லாம ஒரு கண்ணாடி முன்னாடி நல்லா பேசி பார்த்துட்டு போங்க, ஓகேவா? அப்புறம் வந்து அவங்க அங்க கேட்கிற முக்கியமான கொஸ்டின் என்னவா இருக்கும் அப்படின்னா, நீங்க மேக்சிமம் வந்து இந்த போறவங்க வந்து ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருப்பீங்களா இருக்கலாம். அப்போ வந்து பட்டப்படிப்பு படிச்சீங்கன்னா நீங்க எதுல மேஜரா இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க. நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன், அதுல இருந்து 2 ஃபார்முலா கேட்பாங்க, அதை பத்தி ஒரு அறிஞர் பேரை கேட்கலாம். கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், பிசிக்ஸ் படிச்சிருக்கேன், கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ்னா அதை பத்தி ஒரு லா பத்தி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன டிகிரி படிச்சிருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு 2-3 கொஸ்டின் கேட்கலாம். அப்புறம் நீங்க எந்த ஊரை சேர்ந்தவங்களோ அந்த ஊரின் பெருமைகளை கேட்கலாம். உங்க மாவட்டத்துல யார் கலெக்டரா இருக்காங்க, உங்க ஏரியால, ஸோ உங்க தாலுக்குல யார் தாசில்தாரா இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. அப்புறம் வந்து உங்க ஊரின் பெருமைகள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம், உங்க ஊர்ல என்ன சிறப்புகள் இருக்கு, அதுல வந்து ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிருக்காங்களா, உங்க மாவட்டத்துல எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களோட பேரு, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி, கிராம ஊராட்சி, அது டிஎன் ரூரல் டெவலப்மெண்ட்னா இதோட அமைச்சர் யாரு, இந்த மாதிரி வந்து விஷயங்களை நடப்பு நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுட்டு போங்க, ஓகேவா? ஸோ இது வந்து பிரைமரியா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ற இன்டர்வியூ பேஸ்ட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்க தயார்படுத்திட்டு போறது ஒரு சால சிறந்த முடிவா இருக்கும், சரிங்களா? அப்ப வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓரளவு வேலைக்கு பாசிபிலிட்டி வந்து நீங்க ஒரு 75% இருக்கு. இன்னும் ஒரு 25% வந்து நீங்க மெனக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். அப்போ வந்து நீங்க வந்து உங்களை நீங்க ஃபைன் டியூன் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப முக்கியம். இன்டர்வியூ போறவங்க வந்து ட்ரெஸ் கோடு ரொம்ப முக்கியம். ரொம்ப வந்து அடிக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டு போகாதீங்க, ஃபார்மலா ட்ரெஸ் போடுங்க. பசங்களுக்கு வந்து நீங்க பேண்ட் ஷர்ட் போட்டு டக்கின் பண்ணிட்டு இன் பண்ணிட்டு போகலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா க்ளீன் சேவ் பண்ணிட்டு போங்க. ஸோ உங்களை அப்பியரன்ஸ் வந்து கொஞ்சம் மார்க் போடுவாங்க, சரிங்களா? உங்களோட அப்பியரன்ஸ் வந்து நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, உங்கள் ட்ரெஸ் கோடுக்கு மார்க் இருக்கலாம். ஸோ அதனால வந்து அது வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு போங்க. கேர்ள்ஸாக இருந்தால் உங்களுக்கு தேவையான சேரியோ இல்லை சுடிதாரோ இது வந்து உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரெஸ் கோடு வந்து பார்த்து கொஞ்சம் ஃபார்மலா நீட்டாக போட்டு போங்க, ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, ட்ரெஸ் கோடு முக்கியம். அதே போல் வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், அதாவது உங்களை பற்றி சொல்ல சொல்லுவாங்க, அது தங்கு தடைன்னு பேசுங்க. அப்புறம் நடப்பு நிகழ்வுகள் வந்து நிறைய நிறைய தெரிஞ்சு வச்சுட்டு போங்க, ஓகேவா? ஸோ எனக்கு வந்து அங்கே போய் வந்து ஒரு கொஸ்டின் வந்து எனக்கு தெரியல, அப்படி என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, சாரி அதை பற்றி நான் தெரிஞ்சிக்க மறந்துட்டேன், நான் தெரிஞ்சிக்கல, இனிமேல் நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிற பதில சொல்லுங்க. யாருக்குமே வந்து தெரியாத கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? சாரி அது சரியா நான் கவனம் கொடுத்து படிக்கலன்னு நினைக்கிறேன், இல்லை அதை கன்சிடர் பண்ணலன்னு நினைக்கிறேன், அதை இனிமேல் நான் தெரிஞ்சு வச்சுக்குவேன் அப்படிங்கிறத பதில சொல்லுங்க. தெரிந்த கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திணறாதீங்க, பயப்படாதீங்க, நடுக்கம் இல்லாமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இதுதான் என்னுடைய ஒரு அட்வைஸாக நான் சொல்ல வருவேன், சரிங்களா? இது வந்து பியூர் மெரிட்ல தான் எடுக்கிறாங்க. அதனால நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இன்டர்வியூ போறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. அவங்க வந்து எல்லா ஒரிஜினலும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க கால் டிக்கெட்ல என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக நீங்கள் கொண்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து அடுத்து வந்து 2-3 காணொலியில் கூட நம்ம பண்ணுறோம். நீங்கள் வந்து நடப்பு நிகழ்வுகள், அப்புறம் வந்து சில அமைச்சர்கள் பேர், இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு போங்க, சரிங்களா? ஸோ வாழ்த்துக்கள், சிறப்பாக பண்ணுங்க. நம்ம அடுத்த காணொலியில நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.